Sindinga9 channel சொந்தங்களுக்கு வணக்கம். நம் தரமான பூஜை மற்றும் மூலிகை பொருட்களை வெளிநாட்டில் உள்ளவர்களும் வாங்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் பிறந்த நாள், திருமண நாள் காணும் சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் திருமதி அம்பிகா செந்தில் இன்றைய தினம் இவர்களுக்கு 17வது திருமண நாள் அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்கீங்க. பிரணவ் அஸ்வின், நீங்கள் சொன்ன மாதிரி நான் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திட்டேன். நம்மளுடைய சேனல் சார்பாக அன்பான திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் பிறக்க போகுது. இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லா அம்மன் ஆலயங்களும் விசேஷமாக இருக்கும். கூழ்வார்த்தல் அப்படின்ற வைபவம் சிறப்பாக நடைபெறும். நிறைய பேருக்கு இந்த கூழ்வார்த்தல் அப்படின்ற சம்பிரதாயமும் இருக்கும் இல்லையா? இப்படி இந்த ஆலயங்கள் திறக்கப்பட்டாலும் இல்லை ஒரு சில ஆலயங்கள் இன்னும் கூட சகஜ நிலைக்கு திரும்பலை அப்படின்னு சொன்னாலும் நாம் வீட்டிலேயே கூட இந்த கூழ்வார்த்தல் அப்படின்ற சம்பிரதாயத்தை தொடர்ந்து நாம் செய்யலாம், தவறு கிடையாது. அது இல்லாமல் நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை நாம் செய்யலாமா? நிறைய பேர் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இது செய்யலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகம் வரும். தாராளமாக சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம். இந்த சுப நிகழ்ச்சிகளை எதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நிறுத்தி வச்சுருந்தாங்க? இந்த ஆடி மாதத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது அப்படின்னு ஏன் நிறுத்தி வச்சாங்க அப்படின்னா, இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தாலே இந்த மாதம் முழுக்கவே இந்த வழிபாட்டுக்கான மாதமாக அமைஞ்சிருக்கும். எல்லா ஆலயங்களுமே இந்த பூஜை, இந்த திருவிழாக்கள் இதெல்லாம் நடந்துகிட்டே வரும். இப்படி இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த குலதெய்வ வழிபாட்டை மீறி நம்மளுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் தரும்பொழுது அந்த விஷயங்கள் அந்த அளவுக்கு நமக்கு உகந்ததாக இருக்குமோ இருக்காதோ அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஆடி மாதத்தில் ஒரு சில விஷயங்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்தாங்க. காரணம் இதுதான். அதனால் ஆடி மாதமாக இருந்தாலும் சில சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்யலாம். சில சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றத காட்டிலும் எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் தாராளமாக செய்யலாம். குறிப்பாக திருமணம் அப்படின்னும்போது இந்த ஆடி மாதத்தில் திருமணம் அப்படின்றது நடத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் இந்த தம்பதிகளை பிரித்து வைக்கிறது அப்படின்றது ஒரு சம்பிரதாயம் இருக்குது இல்லையா? இந்த ஆடி மாதம் தம்பதிகளை பிரிக்கிறதுக்கான பெரிய காரணங்கள் இருக்குது. அதை நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் தாராளமாக பண்ணலாம். இந்த ஆடி மாதத்தில் வீடு குடி போகிறது, அதாவது கிரகப்பிரவேசம், பால் காய்ச்சறது, சீமந்தம், இந்த மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இது எல்லாமே பண்ணலாம். இது அத்தனையுமே நாம் பண்ணலாம். அதே மாதிரி புதுசாக நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே கூட நாம் இந்த ஆடி மாதத்தில் பண்ணலாம். அது இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்தாங்க அப்படின்னா நம்மளுடைய வழிபாடுகள் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது.
குலதெய்வ வழிபாடு நாம் அவசியம் பண்ணியே ஆகணும். இந்த ஊர் காவல் தெய்வங்களுக்கான வழிபாடுகளை நாம் பண்ணணும். ஊர் எல்லை தெய்வங்களுக்கான வழிபாடுகளை நாம் பண்ணணும். அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய கிராம தேவதைகள் வழிபாடை நாம் பண்ணணும். இந்த சுப நிகழ்ச்சிகள் இந்த வழிபாடுகளுக்கு தடங்களாக வரக்கூடாது அப்படின்றதுனால இந்த சில கட்டுப்பாடுகளை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொன்னாங்களே தவிர, ஆடி மாதத்தில் நீங்கள் வீடு குடி போகிறது, பால் காய்ச்சறது, திருமணங்கள், இந்த காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இப்போது ஒரு சிலர் கேட்பீங்க, அதாவது நான் உங்களுக்கு கேட்டிருந்தேம்மா இந்த பால் காய்ச்சறது அதெல்லாம் நான் கேட்டிருந்தேன், நீங்கள் வேணான்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ செய்யலான்னு சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி தோணும். அதாவது நாம் சொல்ல வேண்டியது சொன்னாலும் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை இதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் தெரியாமல் சொல்லியிருப்பாங்க, நாங்களாம் இதை செஞ்சதில்லை அப்படின்னும் போது மனசில் ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வரும். அதனால நான் சொல்லியிருப்பேனே தவிர பொதுவாக பார்த்தோம்னா எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முழுக்கவே வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் அம்மன் விக்கிரகங்கள், அம்மன் ஃபோட்டோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வேப்பிலை மாலை கட்டுறது, எலுமிச்சை பழம் முழுசாக வச்சு வழிபாடு பண்ணுறது, மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது, இது அத்தனையுமே நம்மளுடைய குலதெய்வத்தை நம்மளுடைய வீட்டுக்கு வரவழைக்கும் விதமாக அமையும். சரிங்களா? இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.